இன்றைக்கி வந்து கர்நாடகா மாநிலத்தில் கல்புர்கி ஏபிஎம்சி, இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6150 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7500 ரூபா. அப்போ 61 ரூபாயிலேருந்து 75 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் டமங்கோன் ரயில்வே, இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5700 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7000 ரூபா. அப்போ 57 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது இதே மகாராஷ்டிராவில் மனோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது.